ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ஒன்று ரெடி பண்ணலாம். இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது ரொம்பவே பெருசுன்றதுனால நம்ம 3 ஷார்ட்ஸாக பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு, நாளைக்கு இன்னொன்று, அதுக்கடுத்து இன்னொன்றுன்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் ஒரு 2 கிலோ அவலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முதல் போடும்போது துணி மாதிரி இருக்கும், வறுந்த அப்புறம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்தளவு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் அரை கிலோ அளவுக்கு கோதுமை, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். 100 கிராம் முந்திரி பருப்பு, அதையும் வெறும் கடாயில் நம்ம வறுத்துக்கணும். ஜவ்வரிசி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டு உடம்பு அப்படின்னா ஒரு 150 கிராம் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த அளவில் எல்லா பொருளும் நம்ம வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் வர வீடியோஸில் என்னென்ன பொருள் எப்படி சேர்த்து அரைக்கணும் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பொருட்களும் சேர்க்க வேண்டியிருக்கு. ஒரு 50 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு, இதையும் எல்லாத்தையும் வறுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா சில்லுன்னு ஆகட்டும். அடுத்த வீடியோவில் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.